மோட்டிவேஷன் நம்பர் முப்பத்தி மூணு, காய்கறி சூப் பற்றி. ஃப்ரெஷ் சூப் எங்கே கிடைக்கு? உங்க ஊர்ல கிடைக்குதா? எங்க ஊர்ல இல்லை. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்து பார்க்லையோ இல்லைன்னா ஏதாவது பொதுவான இடத்துல விற்பாங்க. ஃப்ரெஷ் சூப் சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன் சென்னையில். நான் சாப்பிட்ருக்கேன் சென்னையில் சூப் கடையில் வேலை செஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் சூப் கடையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக வேலை செஞ்சுக்கிறேன், அதனால தெரியும். நிறைய மக்கள் நிறைய நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. அந்த சூப்பு வந்து ஒரு நாள் நீங்கள் சூப்பு காய்கறி சூப் சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களோட அது எங்கே போனாலும் அது தேடி தேடி போகும். அது செய்கிற விதம் கேட்டரிங் படித்தா தெரியும், யூடியூப்பில் பார்த்தா தெரியும். இருந்தாலும் நான் தெரிந்ததை சொல்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு பக்குமான அளவு நல்லா கலக்கிட்டு புண்டு இல்லாமல் பார்த்துக்கணும். பூண்டு இஞ்சி போட்டுக்கணும். அதாவது வந்து நார்மல் காய்கறி சூப்பு காய்கறி வெட்டி வச்சுக்கிறது, அதுக்குள்ள போட்டு கலக்கிட்டு எடுத்து பெப்பர் போட்டு சாப்பிட்லாம். இன்னும் பலர் வேறு வேறு விதமாக செய்வாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க, அவங்களுக்கு டேஸ்ட்டு அதுக்கு தகுந்தபடி. இது வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா பசி ஆகும், அதுக்கு தான் சூப் குடிப்பாங்க. காய்கறி சூப்பு, நான்வெஜ் சூப் கிடையாது, காய்கறி சூப்பு, சரிங்களா? இது வந்து எப்படி செஞ்சால் நல்லா இருக்குது அப்படின்னா, கேஸ் அடுப்பை விட கறி அடுப்பில் செஞ்சால் சூப்பராக இருக்குது. அடுப்பு தீக்கறிகளுங்க, அதை போட்டு நான் தணல் விட்டு செஞ்சால் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு சாப்பிடுவாங்க. தெரியாதவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.